வணக்கம். சின்னஞ்சிறுகிளியே என்ற சிறார் பாடல் நூலிலிருந்து திருமதி கே கற்பகம் அவர்களின் உறவு கொடுத்த சீதனம் என்ற பாடலை இசை வடிவில் உங்களுக்காக தருகிறேன். தாத்தா பாட்டி அன்போடு தண்டை கொலுசு தந்தனரே, அத்தை மாமா அழகான பட்டாடை தான் அளித்தனரே. தாத்தா பாட்டி அன்போடு தண்டை கொலுசு தந்தனரே, அத்தை மாமா அழகான பட்டாடை தான் அளித்தனரே. மாமா மாமி பாங்காக ரத்தின மாலை தந்தனரே, அண்ணன் அண்ணி அழகாக அடுக்கினர் கைகளில் வளையலை. மாமா மாமி பாங்காக ரத்தின மாலை தந்தனரே, அண்ணன் அண்ணி அழகாக அடுக்கினர் கைகளில் வளையல்கள். சித்தி சித்தப்பா சீராக செய்து தந்தனர் மோதிரமே, பெரியப்பாவோடு பெரியம்மா பூச்சடை தைத்து மகிழ வைத்தார். சித்தி சித்தப்பா சீராக செய்து தந்தனர் மோதிரமே, பெரியப்பாவோடு பெரியம்மா பூச்சடை தைத்து மகிழ வைத்தார். உறவுகள் சூழ வாழும் வரம் இறைவன் கொடுத்த அரிய வரம். உறவுகள் சூழ வாழும் வரம் இறைவன் கொடுத்த அரிய வரம். அரிய வரத்தை நமக்கு அளித்த ஆண்டவனை தினம் வாழ்த்துவோம். அரிய வரத்தை நமக்களித்த ஆண்டவனை பணிந்திடுவோம். அரிய வரத்தை நமக்களித்த ஆண்டவனை வணங்கிடுவோம். அரிய வரத்தை நமக்களித்த ஆண்டவனை வணங்கிடுவோம். நல்லதொரு உறவுகள் சூழ வாழ வேண்டும் என்ற கருத்தை குழந்தைகளுக்கு அளித்த அம்மையார் திருமதி கே கற்பகம் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவது ரா விஜயா.